ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்ல இருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம மாசி மாத பலன்கள் கன்னி ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோங்க. இந்த மாசி மாதம் எப்ப பிறக்குது அப்படின்னா 13/2/2026 5:07. அதே மாதிரி மூல நட்சத்திரத்துல இந்த மாதம் வந்து பிறக்குது. கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா நிறைய நன்மைகள் இருக்கு. அதே நேரத்துல கூடுதல் கவனமாக இருக்கிறது வந்து சிறப்பு. ஏன்னா 6ஆம் இடத்துல நிறைய கூட்டு கிரக சேர்க்கைகள் இருக்கு. இருந்தாலும் உங்களுக்கு தொழில் ரீதியாவோ அல்லது வருமான ரீதியாவோ பாதிப்புகள் அப்படிங்கிறது எந்த விதத்துலயும் இல்லை. அதனால இந்த விஷயங்களை தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. ஆனா ஏன் கூடுதல் கவனம் கவனம் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, சனியுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு இருக்கு. அப்போ வந்து என்ன, தேவையில்லாத சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும். லேசினஸ் அதிகமா வந்துடும் கன்னிராசிக்கு. ஒரு 6 மணிக்கு எந்திரிக்கலாம், அலாரம் வச்சாலே எந்திரிக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு அமைப்பை கொடுத்துரும். அதனால சுறுசுறுப்பா இருந்துக்கங்க. முக்கியமா வந்து தெய்வ வழிபாடுகளை அதிகப்படுத்திக்கங்க. சனிக்கு பிரீத்தி பண்ணிக்கங்க. ஆஞ்சநேய வழிபாடு கட்டாயம். அதே மாதிரி காலபைரவ வழிபாடு, வீரபத்திரர் வழிபாடு, காளி வழிபாடு இதெல்லாமே பண்ணிக்கங்க. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க நினைச்ச விஷயங்களை சாதிக்க முடியும். சரிங்க. 6ஆம் இடத்துல கிரகச்சேர்க்கை இருக்கனால எனக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய நன்மைகளும் இருக்கு. 6ஆம் இடத்துல 12 கூடையவர் 6ல போய் இருக்காரு. கடன் ரீதியா எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அது எல்லாமே சால்வ் ஆகும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி யாரு? புதன். அவர் போய் 6ல இருக்காரு. அப்போ காசு வருமானம் இதெல்லாமே இருக்கு. 6ஆம் இடம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பொருளாதார வாழ்க்கைய உயர்த்தி விடும். அதே மாதிரி சொத்து சேர்க்கையை உயர்த்தி விடும். சொத்து அப்படிங்கிறத உயர்த்தி விடும். அதனால நிறைய மாற்றங்களும் இருக்கு உங்களுக்கு. தொழில் ரீதியா என்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னா நிறைய நன்மைகள் தான். தொழிலுக்காக நிறைய கடுமையா நீங்க உழைக்கணும். அலைச்சல்கள் இருக்கும். ஆனா வருமானம் அப்படிங்கிறது வந்துட்டே இருக்கும். அதுல எந்தவித இதுவும் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு 10 கூடையவரும் புதனாய் போய் அவர் 12ஆம் இடத்தை பாக்குறாரு. அப்ப தொழில் ரீதியா கடுமையா உழைச்சு கடுமையான அலைச்சல்கள்லாம் இருக்கும். ஆனா வருமானமும் வரும். ஏன்னா 10ஆம் இடத்துல இருந்து குரு 2ஆம் இடத்தை பாக்குறாரு. அப்போ தொழிலுக்காக நிறைய அலைச்சல்கள் இருக்கு. ஆனா வருமானம்ங்கிறது வரும். இதுல எந்தவித மாற்றமும் இல்லை. உற்பத்தி சார்ந்த தொழில்களா ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு தொழில் தொடங்குறதுக்கு கடன் கிடைக்கும். கடன் வாங்கி தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அந்த கடனை நிவர்த்தி பண்றதுக்கு உண்டான அமைப்பும் கிடைச்சிரும். அதே மாதிரி ராகுவோட சேருது யாரு? உங்களுடைய ராசி அதிபதி. அப்போ கவனம் அப்படிங்கிறது எந்த விஷயத்துலன்னா கம்யூனிகேஷன் விஷயத்துல. உங்க தொழிலை பத்தி ரொம்ப டிரான்ஸ்பரண்டே தெரியாத நபர்கள்ட்ட பண்ணக்கூடாது. ஏன்னா உங்களோட டேட்டாஸை திருடிட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி நீங்க என்ன விஷயங்கள் செக்ல வந்து உங்களை மாதிரியே கையெழுத்து போட்டு பணம் எடுக்கிறது, உங்களுடைய இது நாலேஜ் இல்லாம உங்களுடைய சைனோ உங்களுடைய பேன் கார்டு ஆதார் கார்டுலாம் யூஸ் பண்ணி லோன் எடுத்துட்டு போயிடுறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் நடக்கும்.
எப்பெல்லாம் உங்களுக்கு ராசி அதிபதி வந்து ராகு கேதுக்களோட வந்து கிரக சேர்க்கை நடக்குதோ அந்த டைம்ல கூடுதலா கவனமா இருக்கணும். ஏன்னா உங்களுடைய டேட்டாக்களை எல்லாம் திருடி அவங்க யாரோ ஒருத்தங்க, யாரு அப்படின்னு கேட்டா டேட்டா திருடர்கள்னே நிறைய பேர் இருக்காங்க. நமக்கு வந்து தெரியாது. பொதுவா வந்து பாத்தீங்கன்னா பணம் திருடுறவன், செயினை திருடுறவன், தங்க நகையை திருடுறவன், பொருளை திருடுறதெல்லாம் பார்த்திருப்போம். இப்பெல்லாம் இந்த காலத்துல டேட்டா திருடங்க, அவங்க தான் ஹைஃபையா இருக்காங்க. அவங்களாவது வந்து ஏதாவது ஒரு பொருளை திருடி வித்தா ஒரு 10 50 கிடைக்கும், ரிங்ஸை போட்டு போயிடுவாங்க. இவங்கள டேட்டாஸ் திருடி பல லட்சம் பல ஆயிரங்களை எடுத்துட்டு போயிடுறாங்க நம்மளுடைய நாலேஜ் இல்லாம. அதனால தேவையில்லாத லிங்க்ல கையை தொடாதீங்க. இது எல்லாமே கூடுதலான, நான் சிரிச்சிட்டேன், பட் ஆனா கூடுதலா உங்களுக்கு என்னன்னா கவனமா இருக்கணுங்கிறதுக்காக சொல்றேன். ஏன்னா ராகு சதய நட்சத்திரம் இருக்காரு, புதனும் சதய நட்சத்திரத்துக்கு போகும்போது இது மாதிரிலாம் நடந்துரும். எனக்கு தெரிஞ்சு நல்ல பெரிய கம்யூனிகேஷன் ஃபீல்டுல இருக்கிறவங்க, இத்தனைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பிடெக் படிச்சிருக்காங்க, நல்லா படிச்சிருக்கவங்க, நல்ல நாலேஜ், ஐடி ஃபீல்டுல ஒர்க் பண்றவங்க தான். ஆனா அவங்களே ஒரு தெரியாம ஒரு லிங்கை கிளிக் பண்ணி ஏதோ ஒண்ணு சப்மிட் பண்ணிருக்காங்க, ஃபோன் நம்பரை சப்மிட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுக்குள்ள 10 லட்ச ரூபா போயிடுச்சுங்க. இது எதுக்காக சொல்றேன்னா, அந்த காலகட்டத்துல புதனும் ராகுவும் சேர்க்கை அவங்களுக்கு. நான் அந்த சொன்ன ஒரு வார்த்தையினால அவங்க என்கிட்ட வந்து கன்சல்ட் பண்ணாங்க. எதுக்காக சொல்றேன்னா, இதெல்லாம் நடக்கிறதுக்கு நீங்க எவ்வளவு பெரிய நாலேஜா வேணா இருக்கலாம், ஆனா இந்த ஒரு சூழ்நிலை கவனமா இல்லைன்னா அசால்ட்டா புடுங்கிடுவாங்க. அதுக்காக தான் சொல்றேன். அதனால கூடுதலா காசு பணத்துக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை, வருமானம் வந்துட்டு தான் இருக்கும். ஆனா கவனத்தோட செயல்படுங்கன்னு சொல்றேன். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி புதன் ராகுவோட சேர்றாரு, அதனால கவனமா இருங்க. இதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. உத்தியோகத்துல திடீர்னு நீங்க எதிர்பார்க்காத மாற்றங்கள்லாம் நடக்க போது, எனக்கெல்லாம் எங்க கிடைக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. திடீர்னு வாங்க அப்படின்னு கூப்பிட்டு உங்க என்ன ஒரு நல்ல பதவியில உட்கார வச்சிருவாங்க. இந்தாங்க புடிங்க பணத்தை அப்படின்னு நல்ல ஒரு இன்கிரிமெண்ட்டை கொடுத்துருவாங்க. ஏன்னா நீங்க வெளியில போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த நிகழ்வுகள்லாம் நடக்கும். அதனால உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு சூப்பரான டைமு. நீங்க என்னென்ன நினைச்சீங்களோ அத்தனையும் நடக்கும். ஒரே ஒரு விஷயம், காசிப் மட்டும் பேசிடாதீங்க. நம்பி உங்க உத்தியோகத்துல உங்க கூட வேலை பார்த்துட்டு இருக்க நபர்கள் கிட்ட ஒரு விஷயத்த நம்பி மட்டும் சொல்லிடாதீங்க, அவ்வளவுதான். ஏன்னா எட்டுக்குடையவர் யாரு? செவ்வா. அவரும் 6ஆம் இடத்துல ராகுவோட சேர்றாரு, உங்க ராசி அதிபதி கூட சேர்றாரு. அதனால கவனம். உங்களுக்கு வரக்கூடியதை தனக்கு கிடைக்காதான்னு பொறாமையில உங்களை பத்தி போட்டுட்டு உங்களுக்கு வரத நிமிஷ நேரத்துல மயிரிழையில் புடுங்கிட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால கவனமாக இல்லை அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஜாக்கிரதையாக இருந்துக்கங்க. ஆனா உங்களுக்கு திறமைகளுக்கு தகுந்த மாதிரி எல்லா விஷயமும் கிடைக்க போகுது. ஆனா அலட்சியத்தினால விட்டுறாதீங்க அப்படின்னு நான் சொல்றேன். முக்கியமா வந்து காலகட்டங்கள் சரியில்லை அப்படின்னா தெய்வ வழிபாடு பண்ணிக்கங்க. அது வந்து ஒரு நல்ல சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுத்துரும். தலைக்கு வரத தலப்பாயோட போயிடுற மாதிரி பண்ணிரும். அப்புறம் வந்து என்னன்னா சொத்து சேர்க்கை இருக்கு. நீங்க வந்து ஒரு வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரி ஒரு சொத்து ஆல்ரெடி இருக்கும், இன்னொரு சொத்து வாங்கி போடுற மாதிரி ஒரு அமைப்புகள் இருக்கு. அதே மாதிரி 10ஆம் இடத்துல இருந்து 2ஆம் இடத்தை குரு பாக்குறாரு.
பல வகைகள்ல இருந்து வருமானங்கள் வர்றது, அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்கள் இது எல்லாமே நல்லா இருக்கும். இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஃபீல்டு, அதாவது ஐடி ஃபீல்டுல இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப நல்லா இருக்கு. கம்யூனிகேஷன் இருக்கக்கூடிய ஃபீல்டுல எல்லாம் இருக்கவங்களுக்குலாம் நல்லா வருமானங்கள் நிறைய இருக்கும். நிறைய பேருக்கு வெளிநாடு சென்று வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. 5, 6 கூடிய சனி 7ஆம் இடத்துல வந்து திக்பலமா இருக்காரு. நிறைய உத்தியோக ரீதியாகவும் சரி தொழில் ரீதியாகவும் நிறைய மாற்றங்கள் இருக்கு. அதே நேரத்துல இந்த சனி அலட்சியத்தையும் சோம்பேறித்தனத்தையும் கொடுத்துருவாரு. அதுல இருந்து யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் வெற்றி பெற முடியும். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டு கடுமையாக உழைச்சு போராடினீங்கன்னா மட்டும் நல்ல அமைப்புகளை கொடுக்கும். 12ல இருக்கக்கூடிய கேது வந்து வெளிநாடுகளுக்கு உங்களுக்கு வந்து டூராவது போயிட்டு வர மாதிரி அமைப்புகள் இருக்கு. நீண்ட தூர பிரயாணத்தை கொடுத்துரும். கோவில்களுக்கு நீண்ட தூர பிரயாணம் பண்ணி ஒரு கோவில்களுக்கு போறது, அங்க போய் மெடிடேஷன் பண்றது, மைண்டை காமா வச்சுக்கிறது, இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு இணக்கமான நல்ல மன மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுத்துரும். கன்னி ராசிக்கு பொதுவாக 6ஆம் இடத்துல நிறைய கிரகங்கள் இருக்கனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பிரதானமா எடுத்து நீங்க பார்க்கணும். இந்த மாதத்துல நிறைய மருத்துவ செலவுகள் வருது. அதனால ரொம்ப ரொம்ப கூடுதலான கவனமா இருந்துக்குங்க. அலட்சியம், சிறு அலட்சியம் பெரும் ஆபத்தா முடியும். ஸோ அதனால தயவு செய்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா உங்க ஹெல்த்தை செக்அப் பண்ணிக்கோங்க. ஹெல்த்தை செக்அப் பண்ணல ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா உடனடியா நீங்க என்ன செய்யணும், டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணுங்க. திடீர்னு உங்களுக்கு ஏதாவது ஹெல்த் ரீதியான பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, கவனம். கடன் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மேலோங்கி அதுக்கப்புறம் அது சரி செய்யப்படும். கடன் ரீதியா நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா அதுக்கு பரிகாரங்கள் இருக்கு, கேளுங்க, நான் கட்டாயம் சொல்லி கொடுக்குறேன் உங்களுக்கு. அதே மாதிரி தாயாருடைய தேக ஆரோக்கியத்துல கவனமாக இருந்துக்குங்க. தந்தை வழி சொத்துக்கள் வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்கு. படிப்புல நல்ல ஆர்வம் வந்து படிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து நல்ல ரேங்க் எடுத்து பாஸ் ஆவாங்க. எதிர்பார்த்த ரிசல்ட் கட்டாயம் கிடைக்கும். சனியோடைய பார்வை இருக்கனால மறதிகள் அவ்வப்போ வரும், சோம்பேறித்தனங்கள் வரும். அதை வந்து என்னன்னா சரஸ்வதி வழிபாடு பண்ண சொல்லுங்க, ஹயக்ரீவர் வழிபாடு பண்ண சொல்லுங்க. இதெல்லாம் வந்து என்னன்னா இந்த மறதி, ஞாபக மறதியெல்லாம் நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி படிப்புல நல்ல ஆர்வத்தை கொடுக்கும். பொதுவாகவே வந்து நல்ல ரிசல்ட் வரக்கூடிய காலகட்டங்கள், அதனால கவலைப்பட வேண்டாம். அதாவது உயர்கல்வி படிக்கிறவங்கலாம் கேம்பஸ்ல வந்து நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆகுறது, நல்ல இன்டர்ன்ஷிப் போறது, நல்ல வேலை ஜாப் கிடைக்கிறது, இது மாதிரி கிடைக்கும். அரசாங்க உதவிகள், அரசாங்க பதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டானது. இந்த கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்ல எழுதிட்டு சிவில் சர்வீஸ், ஐஏஎஸ், ஐபிஎஸ் இந்த மாதிரி எழுதுறவங்களுக்குலாம் நல்ல ரிசல்ட் வர்றது, ஒரு அரசாங்க பதவி அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல கிடைச்சே தீரும். முக்கியமா வந்து பெண்களுக்கு நீங்க நினைச்சு பார்க்கவே முடியாது அந்த அளவுக்கு நிறைய நன்மைகள், மாற்றங்கள் இருக்கு. புதிய புதிய மாற்றங்கள் இருக்கு. ஒவ்வொரு விஷயமும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க தொட்ட விஷயங்கள் எல்லாமே நன்மையா மாறும், சக்சஸ் ஆகும். உங்களுடைய கடின உழைப்புக்கும் நீங்க எந்த விஷயத்த பிரதானமா எடுத்து செயல்பட்டீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு நன்மையா மாறி உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள், விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய மாதமா தான் இந்த மாதம் இருக்க போகுது. குடும்பத்துல அப்பப்போ சண்டை சச்சரவுகள் வரும், ஆனாலும் அதெல்லாமே நீங்கி சுமூகமான உறவுகளா மாறிடும்.
ஏழாம் அதிபதி, அதாவது 7ஆம் இடத்துக்கு 12ஆம் இடம் தான் 6ஆம் இடம் விரயம். ஓகேங்களா? அதுல நிறைய கிரகங்கள் இருக்கனால கணவருடைய ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். சேம் டைம் கணவர்கிட்ட போய் சண்டை சச்சரவு போடாதீங்க. முக்கியமா கன்னிராசிக்காரங்களுக்கு நீங்க நினைச்ச மாதிரி பர்ஃபெக்டா உங்களுக்கு வாழ்க்கை துணை இருக்காது. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. இது புத்திசாலிங்க கன்னி ராசி, அதாவது மிதுன ராசியும் கன்னி ராசியும் ரெண்டுமே புதன் தான் அதிபதி. நான் அடிக்கடி சொல்றது வந்து என்னன்னா, ரெண்டு பேருமே புத்திசாலியா தான் இருப்பாங்க. ஆனா இதுல என்ன அமைப்பு அப்படின்னா, பிராக்டிக்கல் லைஃப்ல முதல் இடம் அப்படிங்கிறது கன்னிராசிக்கு தான். ஸோ ஒரு விஷயத்த உங்க வாழ்க்கை துணையை மாத்தவே முடியாது அப்படின்னா அதை ஏத்துக்கிறது தானே புத்திசாலித்தனம். ஸோ அதனால அதை பண்ணுங்க. நீங்க தேவையில்லாம அவர்கிட்ட சண்டை போடுறதுனால வீண் மருத்துவ செலவு, அது யாருக்குன்னா உங்களுக்கோ அல்லது உங்க வீட்டுக்காருக்கோ யாருக்கோ ஒருத்தர் நடக்க போகுது. ஸோ அதனால நீங்க வாக்குவாதங்களை தவிர்த்துட்டு மன அமைதியோட அந்த டைமை வேற ஏதாவது எனர்ஜிக்கா நல்ல விஷயங்களுக்கு, ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. சீக்கிரமா முன்னேறுவீங்க. கன்னிராசி பெண்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு இருக்கு. உங்களுடைய அத்தனை திறமைகளையும் வெளி கொண்டு வந்து காமிங்க, கை மேல பலன் கிடைச்சிரும். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு, வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு, ஆசை அபிலாசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டமா இருக்கு. முக்கியமா ஃபேமிலியோட சப்போர்ட் கிடைக்க போகுது. அதனால உங்களுக்கு பெரிய பாராட்டுகள்லாம் கிடைக்குங்க. நீங்க கவலையே பட வேண்டாம். இந்த மாசம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஹெல்த் ரீதியா சிறு சிறு பிரச்சனைகள்லாம் வரும். அதனால நீங்க அதையும் பார்த்துக்கணும். முக்கியமா அரசாங்கத்துறையில இருக்கவங்களுக்கு அமோகமான வாழ்க்கைன்னு தான் நான் சொல்லுவேன். தொட்ட பணமா தொட்ட இடத்துல எல்லாம் காசு பணம் வரும். நிறைய மனிதர்களுடைய பழக்க வழக்கங்கள், நீங்க செய்யக்கூடிய எல்லா விஷயமும் ஏதாவது ஒரு பிரதிபலன்கள் வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. இந்த லெவல்ல ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான மாசமா தான் இந்த மாசம் கன்னிராசிக்கு அமைய போகுது. அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பருங்க. கன்னிராசியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு பொதுமக்களோட சப்போர்ட் கிடைச்சிரும். ஒரு பெரிய பதவி கிடைக்கும். பதவி ஸ்தானத்தை குரு பாக்குறாரு. மக்களிடையே ஆதரவுகள் பெருகும். அதே மாதிரி போற இடத்துல எல்லாம் நல்ல ஜனவசியங்கள் உருவாகும். முக்கியமா தலைமை உங்களுக்கு வந்து ஒரு பதவி கொடுப்பாங்க. நீங்க நிறைய அலைச்சல்கள், ஸ்பீச் இது எல்லாமே கஷ்டப்படுறதுக்கு ஒரு நல்ல பலன் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதத்தை வந்து வாய்ப்புகள் வந்து நிறைய குவியும். எல்லாத்தையும் எடுத்து செய்யுங்க. நிறைய காசு ஒரு வருடத்துக்கு உண்டானது இந்த ஒரு மாசத்துல கிடைக்கும். ஆனா என்ன அப்படின்னா, நீங்க கூடுதலான கவனமாக இருக்கணும். நீங்க எங்கேயாவது போறீங்க வரீங்க அப்படின்னா உங்க டிராவல் இதெல்லாம் பாத்துக்கணும். 6ஆம் இடமா இருக்கனால மருத்துவ செலவாயிரும். அங்க போற இடத்துல ஃபுட்டு சரியில்லாம பிரச்சனைகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கொடுக்கும். உடல் உபாதைகளை கொடுத்துரும். கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு காசு பணம் இந்த மாசம் ரொம்ப நல்லா இருக்குங்க. நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிரும். பொதுவாகவே கன்னி ராசிக்கு சொத்து சேர்க்கை இருக்கு. தொழில் ரீதியா உத்தியோக ரீதியா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. பொருளாதார வாழ்க்கை நல்லா இருக்கு. எல்லா விஷயமுமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க. கட்டாயம் நான் ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.